வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் கோபிநாத். இது VAGANAVIYALதமிழ், தமிழுக்கான மெக்கானிக்கல் யூடியூப் சேனல். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வண்டியில் Security alarm, அதாவது ரிமோட் செட் பண்ணுவாங்க. ஒரு பைக்கில் எப்படி ரிமோட் செட் பண்ணுறது, அதாவது பைக்கில் இருக்கிற பைக்கில் இருக்கிற எந்த ஒரிஜினல் ஒயரிங்கும் ஒரு சின்ன கட் கூட பண்ணாமல், ஒரிஜினாலிட்டி படி எந்த ஒயரிங் கட் பண்ணாமல் எப்படி ரிமோட் செட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா ரூட்ஸ் கம்பெனியோட ரிமோட். இது பிராண்டடு, ஒன் இயர் வாரண்டி தருவாங்க. கிட்டத்தட்ட வாட்டர் ப்ரூஃப் மாதிரி தான் இதுவும். இது ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி அறநூற்றி எழுபத்தஞ்சு ரூபா வரும். இது கொஞ்சம் நல்ல கம்பெனி. ரிமோட்டில் நிறைய கம்பெனி இருக்குது. ரூட்ஸ் நல்லாயிருக்கும், லைஃப் வரும், மினிமம் ஒரு டூ இயர்ஸ் த்ரீ இயர்ஸ் வரும். இது உள்ள பார்த்தீங்கன்னா ஒரு ரிமோட் கண்ட்ரோல் யூனிட் இருக்கும். அதுக்கப்புறம் ரெண்டு ரிமோட் கொடுத்துருப்பாங்க, ஒரு ஸ்பேர் ரிமோட் இருக்கும். இதில் ஸ்லைடு ஓப்பன் பண்ணிங்கன்னா உள்ள பட்டன், லாக் பட்டனு, ஆப்ரேட் பட்டன்லாம் இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பீக்கர் இருக்கும். அதை கனெக்ட் பண்ணுறதுக்கான ஒயர்ஸ், இந்த ஒயர்ஸ் தான் நம்ம இப்போ கனெக்ட் பண்ண போகிறோம். அதாவது வண்டியில் இருக்கிற எந்த ஒயரிங்கையும் கட் பண்ணாமல் எப்படி ரிமோட் செட் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ஈஸியாக பார்க்கலாம். பாக்ஸை பிரிச்சுக்குவோம் முதல்ல. இப்போதைக்கு இதெல்லாம் தேவையில்லை, நம்ம ஒயரிங்லாம் கனெக்ட் பண்ணுற வரைக்கும் இதுதான் நமக்கு தேவை. இதை தூக்கி ஓரம் வச்சுருவோம். இதில் மேனுவல் கைடு கொடுத்துருப்பாங்க, எப்படி ஃபிட் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு கைடு கொடுத்துருப்பாங்க. அது பார்த்து பண்ணாலும் ஓகே, இல்லை நம்ம வீடியோ பார்த்து பண்ணாலும் ஓகே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபஸ்ட்டு இப்போ எப்படி ஃபிட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த பல்சரில் செட் பண்ண போகிறோம். அதை சீட்லாம் ஃபஸ்ட்டு கழட்டிங்க. ஷீல்டை கழட்டிட்டு சீட்டை கழட்டிங்க, அவ்வளோதான், வேலை முடிஞ்சிச்சு. இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு தேவையானது ஃபஸ்ட்டு இந்த ஒயரிங் கிட்ட பிரிச்சுடுவோம். பிரிச்சுட்டு இதில் எது எந்த எந்தெந்த ஒயர் எது எதுன்னு கரெக்டாக சொல்கிறோம் பாருங்கள். ஒரு சாக்கெட் இருக்கும். இந்த சாக்கெட்டில் பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒயர் இருக்கும். இதில் நமக்கு வந்து ஆறு ஒயர் தான் தேவை, ரெண்டு ஒயர் தேவையில்லை. ஆறு ஒயர் எது எதுன்னு பார்த்தீங்கன்னா எல்லோ, ரெண்டு எல்லோ இண்டிகேட்டருக்கு போயிடும். அதிலே டேக் போட்டிருப்பாங்க. அந்த டேக் பார்த்து நம்ம லைன் கொடுத்துக்கலாம். இண்டிகேட்டர்ஸ் போட்டிருக்காங்க பாருங்கள், இண்டிகேட்டர் லேம்ப். இது மாதிரி எது எதுக்கு என்னென்ன ஒயர் போகணுமோ அது கரெக்டாக அவங்க டேக் போட்டிருப்பாங்க. இது ரெண்டும் இண்டிகேட்டர் கொடுக்கணும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ளூ கலர் லைன் வந்து ஷெல்ஃப் ரிலே, இதுதான் வந்து ரிமோட்லெஸ் வண்டி வந்து செல்ஃப் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு தேவையான ஒயர் இது. அதுக்கடுத்து ரெட் கலர் ஒயர், இது வந்து ரிமோட்டுக்கு தேவையான பவர், அதாவது பேட்டரியில் கொடுத்துடணும். பிளாக்கு ஆஸ் யூஷுவல் இது வந்து கிரவுண்டு, அதாவது நெகட்டிவ் பாஸ் நெகட்டிவ் லைன் கொடுக்கணும், எர்த்து. அதுக்கப்புறம் நமக்கு இந்த ஆரஞ்சு கலர் ஒயர் வந்து ரிமோட்டுக்கு தேவையான டிசி லைன் கொடுக்குறது, கீ ஆன் பண்ணால் ஆன் ஆயிடுச்சுன்னு சொல்கிற அந்த சிக்னல் கொடுக்குறதுக்கான அந்த டிசி லைன். மற்றபடி இந்த ரெண்டு ஒயர் நமக்கு தேவையில்லை. இந்த பிங்க் கலர் ஒயரும் அந்த சிமெண்ட் கலர் ஒயரும் நமக்கு தேவையில்லை. அதனால் இதை வந்து டம்மி பண்ணிவிடுவோம், இதை நம்ம யூஸ் பண்ண தேவையில்லை.
நமக்கு தேவையானது அந்த ஆறு ஒயர் மட்டும்தான். இந்த ரெண்டு ஒயர் நமக்கு தேவையில்லை, இதை விட்டுருங்க. ஏன்னா இது நிறைய பேர் இதை யூஸ் பண்ணுறேன்ட்டு கன்ஃபியூஸ் பண்ணிப்பாங்க, எதுக்குன்னு தெரியாமல். இது தேவையில்லை, இது சிடி கண்ட்ரோலுக்கு போகிறதுக்கு. ஆனால் இதை நம்ம யூஸ் பண்ண மாட்டோம், மேக்ஸிமம் எந்த வண்டியிலும் யூஸ் பண்ண மாட்டாங்க, இது தேவையும் இல்லை. இப்போ நம்ம லைன் கொடுக்க வேண்டியது இந்த ஆறு ஒயர் மட்டும்தான். எப்படி நம்ம ஒயரிங் கிட்ட கட் பண்ணாமல் இந்த லைன் கொடுக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம ரெண்டு இண்டிகேட்டருக்கு தேவையான லைனை கொடுத்துருவோம். இண்டிகேட்டருக்கு லெஃப்ட் ரைட் தேவையான லைன் இதுதான். ஏன்னா இது இது எதுக்குன்னா நம்ம ரிமோட்டில் லாக் பண்ணும்போதும் அன்லாக் பண்ணும்போதும் நாலு இண்டிகேட்டரும் எரியணும். அப்போ தான் வந்து ரிமோட் லாக் ஆகுதா அன்லாக் ஆகுதான்னு தெரியும். அதுக்காக தான் இது. இங்கே ஒயரை சீவிக்குங்க, பாஸ் பண்ணி இது ரெண்டுத்தையும் நம்ம இன் இண்டிகேட்டரில் கனெக்ட் பண்ண போகிறோம். இண்டிகேட்டரோட ஒயரிங் சாக்கெட் இங்கே தான் இருக்குது. இது ரெண்டு தான் வந்து இண்டிகேட்டர் லெஃப்ட் ரைட்டு ரியரில் வர்றது. இதை டிஸ்கனெக்ட் பண்ணிட்டு இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிளாக்கில் எல்லோ கோடு, ஒரு க்ரீன் கோடு இருக்கும். இதில் க்ரீன் தான் வந்து பாசிட்டிவ். நம்ம க்ரீனில் ஒரு எல்லோ ஒயர் ஜாயின் பண்ணுங்கள். ஜாயின் பண்ணிவிட்டு அந்த சாக்கெட்டை போட்டு விட்டுருங்க. அவ்வளோதான் அவ்வளோதான். அடுத்து லெஃப்ட் இண்டிகேட்டரோடது, அதில் இன்னொரு எல்லோ ஒயரை அதே மாதிரி இது வந்து நெகட்டிவ் நெகட்டிவ் ஒயரை விட்டுட்டு பாசிட்டிவ் ஒயர் பக்கத்தில் இருக்கிற அந்த சிமெண்ட் கலர் ஒயரில் இந்த பாசிட்டிவ் லைனை கனெக்ட் பண்ணுறேங்க. கனெக்ட் பண்ணிவிட்டு சாக்கெட்டை போட்டு விட்ருங்க. அவ்வளோதான், இண்டிகேட்டருக்கு போகிற லைன் கொடுத்தாச்சு. நமக்கு இன்னும் பேலன்ஸ் இருக்கிறது நாலு ஒயரு. அந்த நாலு ஒயரில் நம்ம ரெட்டு பிளாக் எடுத்துப்போம். இது வந்து நமக்கு பேட்டரிக்கு போக வேண்டியது. இது ரெண்டுத்தையும் சீவிடுங்க. இப்போ இதை பேட்டரியில் கொடுத்துடலாம். இல்லை உட்காந்து ரெட் கலர் ஒயரை பேட்டரியோட பாசிட்டிவ் ப்ளஸில் கொடுத்துருங்க. திருப்பி பாஸ் பண்ணுங்க. ரெட்டை நம்ம ரெட்டில் கொடுத்துட்டோம், பேட்டரியோட ரெட்டில்.
இதே மாதிரி பிளாக்கை பேட்டரியோட மைனஸில் கொடுத்துடலாம். ம் அவ்வளோதான். இப்போ ரிமோட் அந்த யூனிட்டுக்கு தேவையான பாசிட்டிவ் நெகட்டிவ் கொடுத்தாச்சு. அடுத்து நம்மக்கிட்ட இருக்குது இந்த ப்ளூ கலர் ஒயர். இதுதான் வந்து வண்டியை செல்ஃபில் ஸ்டார்ட் பண்ணக்கூடியது. இந்த ஒயர் எங்கே கொடுக்கணும்னா நம்ம செல்ஃப் ரிலேயில் நம்ம செல்ஃப் சுவிட்ச் அழுத்தும் போது சுவிட்ச்லேருந்து வர சிக்னல் வர ஒயரில் நம்ம இந்த ப்ளூ ஒயரை கொடுக்கணும். அதாவது நம்ம மேனுவலாக செல்ஃப் அழுத்தும் போது என்ன சிக்னல் வருமோ அது வந்து ரிமோட் அந்த சிக்னலை கொடுத்து வண்டியை ஸ்டார்ட் பண்ணோம். அதாவது வண்டி கியரில் இருக்கக்கூடாது, நியூட்ரலில் இருக்கணும். கில் சுவிட்ச் வந்து ஆனில் இருக்கணும். கில் சுவிட்ச் ஆஃபில் இருந்தாலும் ஸ்டார்ட் ஆகாது ரிமோட்டில், வண்டி கியரில் இருந்தாலும் ஸ்டார்ட் ஆகாது. அது ரெண்டுமே கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் இது வந்து ரிமோட்டில் நம்ம ஸ்டார்ட் பண்ண முடியும். அது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து வண்டியோட செல்ஃப் ரிலே. இந்த செல்ஃப் ரிலேயில் பேட்டரியிலேருந்து போகிற பாசிட்டிவை இந்த ரிலே என்ன பண்ணோன்னா செல்ஃப் மோட்டருக்கு இன்னொரு ஒயர் மூலமாக அனுப்பிச்சி வைக்கும். அதுக்கு தேவையான சிக்னலை கொடுக்குறது இந்த ஒயர். இந்த ஒயரோட சாக்கெட்டு உள்ளே இருக்கும், இந்த சாக்கெட்டு தான். அதில் நம்ம என்ன பண்ணோம்னா இந்த ப்ளூ ஒயரை கனெக்ட் பண்ணணும். யூஸ் பண்ணணும். இதுதான் வந்து செல்ஃப் ரிலேவுக்கு சுவிட்ச்லேருந்து சிக்னல் கொடுக்குற செல்ஃப் சுவிட்ச்லேருந்து வர லைன் இது. இந்த லைனில் அந்த ப்ளூ கலர் ஒயர் ஜாயின் பண்ணுங்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் எல்லோ கலர் கோடு போட்டிருக்கோம், ரெட்டு ஒயரில் எல்லோ கலர் கோடு போட்டிருக்கோம். அந்த ஒயருக்கு நேராக இதை ஜாயின் பண்ணணும். ஜாயின் பண்ணிட்டு சாக்கெட்டை கனெக்ட் பண்ணுறேங்க. செல்ஃபுக்கு தேவையான லைன் கொடுத்தாச்சு. இப்போ அடுத்து நம்மக்கிட்ட பேலன்ஸ் ஒரு ஒயர் தான் இருக்கும். ரெண்டு இண்டிகேட்டர் ஒயர் கொடுத்துட்டோம், ஒரு பாசிட்டிவ் நெகட்டிவ் பேட்டரியில் கொடுத்துட்டோம், ஒரு ப்ளூ கலர் ஒயர். மொத்தம் ஆறு ஒயரில் அஞ்சு ஒயர் கனெக்ஷன் கொடுத்தாச்சு. இப்போ நம்மக்கிட்ட பேலன்ஸ் இருக்கிறது ஒரே ஒரு ஆரஞ்சு கலர் ஒயர் மட்டும்தான். இந்த ஆரஞ்சு கலர் ஒயர் எதில் கொடுக்கணும்னா நம்ம இதை இண்டிகேட்டர் ஃப்ளாஷரில் கொடுக்கலாம், மற்ற வண்டிகள் வந்துச்சுன்னா, இல்லை பிரேக் லைட் சுவிட்சில் கொடுக்கலாம், இல்லை ஹாரனுக்கு வர மெயின் லைனில் கொடுக்கலாம். அதாவது வண்டி கீ ஆன் பண்ணால் எந்தெந்த இடத்துலலாம் வந்து டிசி பேட்டரி லைன் வருமோ அந்த இடத்துல இந்த ஆரஞ்சு கலர் ஒயர் கொடுக்கணும். எதுக்கு வேணால் வண்டியோட இக்னிஷன் ஆன் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அந்த சிக்னலை வந்து ரிமோட்டோட கண்ட்ரோல் யூனிட் கொடுக்குறது தான் இந்த ஆரஞ்சு ஒயர். இது இதை மெயினாக கொடுக்கணும். இதை கொடுத்தா இதை கொடுத்தீங்கன்னா தான் வண்டி வந்து நீங்கள் ரிமோட்டில் செல்ஃப் ஸ்டார்ட் பண்ண முடியும். இல்லைனா ரிமோட்டில் செல்ஃப் ஸ்டார்ட் ஆகாது. மற்றதெல்லாம் வேலை செய்யும், ஆனால் ரிமோட்டில் செல்ஃப் ஸ்டார்ட் மட்டும் பண்ண முடியாது. அதுதான் இந்த லைன். இது இது நம்ம இப்போ எதில் கொடுக்க போகிறோம்னா அந்த வண்டியில் பே பிரேக் லைட் சுவிட்சில் கொடுத்துருவோம். அதாவது பேக் பிரேக் லைட் சுவிட்சில் கொடுக்குறோம். இதில் கொடுத்துட்டோன்னா பிரேக் லைட் சுவிட்சுக்கும் நம்ம கீ ஆன் பண்ணும்போது டிசி லைன் வந்துடும். அந்த டிசி லைனோட சிக்னலை வச்சு ரிமோட் ரிமோட் யூனிட்டுக்கு வந்து வண்டி ஆன் ஆயிடுச்சுன்ற சிக்னலை கொடுத்துரும். நம்ம அதே மாதிரி இதை சீவிக்கலாம். பாஸ் பண்ணி இப்போ நம்ம இந்த ஆரஞ்சு கலர் ஒயரை வந்து பிரேக் லைட் சுவிட்சில் இந்த ப்ரௌன் கலர் ஒயரில் கொடுக்கணும். ப்ளூவில் கொடுக்கக்கூடாது, ப்ரௌன் கலர் ஒயரில் கொடுக்கணும். ஏன்னா அதுதான் வந்து டிசி இக்னிஷன் ஆன் பண்ணால் டிசி லைன் வர ஒயர் அது. அதில் கொடுத்துட்டு இதை ஆன் பண்ணி சாக்கெட்டை ஜாயின் பண்ணுறேங்க. பாஸ் பண்ணி இப்போ நம்ம இந்த மீதி இருக்க ஆறு ஒயர் லைன் கொடுத்தாச்சு. இந்த ரெண்டு ஒயர் நமக்கு தேவையில்லை, இதை டம்மி பண்ணி அப்படியே விட்டுடலாம். ஆறு ஒயர் லைன் கொடுத்துட்டோம். அடுத்து நம்ம இந்த சாக்கெட்டை ரிமோட் கண்ட்ரோல் யூனிட்டோட கனெக்ட் பண்ணணும். கண்ட்ரோல் யூனிட்டில் கனெக்ட் பண்ணுறேங்க. கனெக்ட் பண்ணிட்டு ஸ்பீக்கர் கனெக்ட் பண்ணணும். இன்னொரு சாக்கெட் இருக்கும் அதில், அதில் ரிமோட்டுக்கு தேவையான ஸ்பீக்கர் இருக்கும். இதுதான் ரிமோட்டோட ஸ்பீக்கர் இது, அதில் கனெக்ட் பண்ணுறேங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அதில் ரிமோட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபியூஸ் கொடுத்துருப்பாங்க. ஏதாவது ஷார்ட் சர்க்யூட் ஆச்சுன்னா ஃபியூஸ் போயிடும், ரிமோட் வந்து நமக்கு டேமேஜ் ஆகாமல் பாதுகாக்கும். அடுத்து வந்து இதில் ஒரு எர்த் ஒயர் ஒன்று இருக்குது. இந்த எர்த்தை நம்ம வந்து பார்த்திங்கன்னா வண்டியில் எங்கே வேணாலும் பாடி பண்ணலாம். ஏதாவது ஒரு போல்ட்டில் இந்த எர்த்தை ஜாயின் பண்ணி விட்ருங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா இங்கே சீட் லாக் போல்டு இருக்குது. சீட் லாக் போல்ட்டில் இந்த எர்த்தை கொடுத்துடலாம். அவ்வளோதான், ஒயரிங் முடிஞ்சிச்சு. நம்ம எந்த ஒயரிங் கட் பண்ணல. ஒரிஜினல் ஒயரிங் கிட்ட வண்டியில் இருக்கிறது எதையும் டேமேஜ் பண்ணாமல் நம்ம ரிமோட்டை ஃபிட் பண்ணியிருக்கோம். இது வேலை செய்தா பார்ப்போம். இதுதான் வந்து ரிமோட் வண்டியோடது. இப்போ லாக் லாக் ஆகிடுச்சு வண்டியில் கேட்டேன். இப்போ அன்லாக் பண்ணுறேன். அன்லாக் ஆகிடுச்சு. பைக்கை ஸ்டார்ட் பண்ணலாம். பைக்கு ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அதாவது இந்த பூட்டு மாதிரி இருக்கிறது வந்து லாக் பண்ணுற பட்டன் இது. இப்போ வந்து வண்டி வந்து சேஃப்டி மோடில் இருக்குது. வண்டி யாராச்சும் டச் பண்ணாலோ, ஏதாவது வண்டியை உடைக்கவோ, இல்லை ஏதாவது பெட்ரோல் திருடவோ, இல்லை வண்டியை திருட ட்ரை பண்ணாலோ அலாரம் அடிக்கும். வண்டியை டச் பண்ணாலே அலாரம் வரும். அடுத்து இது நமக்கு வேண்டாம்னா இந்த லாக் பூட்டு திறந்த மாதிரி ஒரு பட்டன் இருக்கும். இதை ஓப்பன் பண்ணிங்கன்னா அந்த அலாரம் போயிடும். இப்போ வண்டியை டச் பண்ணாலும் சவுண்டு வராது. அடுத்து பார்த்திங்கன்னா கீழே அந்த மின்னல் மாதிரி சிம்பிள் போட்டு தான் வந்து வண்டியை செல்ஃப் ஸ்டார்ட் பண்ணுறது. இது ரெண்டு தடவை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா பைக் ஸ்டார்ட் ஆகிடும். அதாவது வண்டி கியரில் இருக்கக்கூடாது, நியூட்ரலில் இருக்கணும். அதுக்கடுத்து இந்த கில் சுவிட்ச் வந்து ஆனில் இருக்கணும். இது ஆஃபில் இருந்தாலும் வண்டி ஸ்டார்ட் ஆகாது. கில் சுவிட்ச் ஆனில் வச்சுட்டோம், வண்டி நியூட்ரலில் வச்சுட்டோம். இப்போ ஸ்டார்ட் ஆகிறத பார்க்கலாம்.
பைக்கு ஸ்டார்ட் ஆகுது. இந்த பூட்டு ஓப்பன் ஓப்பனில் இருக்க மாதிரி இருக்க பட்டன் அழுத்துனீங்கன்னா வண்டி ஆஃப் ஆகிடும். நம்ம அது கீ இல்லாமலே ரிமோட்லேயே ஸ்டார்ட் பண்ணி பைக்கை ஓட்டலாம், ட்ரைவ் பண்ணலாம், எவ்வளோ தூரம்லாம் ஓட்டிட்டு போகலாம், ஒன்றும் பிரச்சனை வராது. ஆனால் வண்டி ஞாபகமாக வந்து ரிமோட்டில் ஆஃப் பண்ணிட்டு சைட் லாக் பண்ணிட்டு போங்க விட்டு போகும்போது. அதுக்கடுத்து இங்கே இன்னொரு பட்டன் இருக்கும், இது அலாரம் பட்டன். சும்மா வண்டியில் சவுண்ட் மட்டும் வரும், அதுக்காக தான் அந்த பட்டன் இருக்குது. மொத்தம் நாலு பட்டன் இருக்குது ரிமோட்டில். இப்போ நம்ம ரிமோட்டை ஃபிக்ஸ் பண்ணியாச்சு, எந்த ஒயரிங் கட் பண்ணல. நம்ம சேஃப்டியான ஒருத்தர் ஒரு இடத்துல ஒரு கவர் போட்டோ இல்லை ஏதாவது பண்ணி வச்சிடலாம். சப்போஸ் நீங்கள் வாட்டர் வாஷ் பண்ணணுன்னா ஒன்றும் இல்லை, சிம்பிள் மேட்ரு தான். இந்த ஒரே ஒரு சாக்கெட் மட்டும் கழட்டிட்டு எடுத்துடலாம். எடுத்துகிட்டு இந்த ஒரு எர்த்து ஒயரை மட்டும் கழட்டி எடுத்துருங்க. எடுத்துட்டிங்கன்னா ரிமோட் தனியாக வந்துடும். நீங்கள் வாட்டர் வாஷ் பண்ணதுக்கப்புறம் மறுபடியும் நீங்கள் வாட்டர் வாஷ் பண்ணதுக்கப்புறம் மறுபடியும் இதை கனெக்ட் பண்ணிட்டு யூஸ் பண்ண ஆரம்பிச்சிக்கலாம். அவ்வளோதான், சிம்பிள் மேட்ரு தான் இது. இது இப்போ வண்டியில் எங்கேயும் டிஸ்டர்பன்ஸ் இல்லாத அழகாக ஓரமாக ஒதுக்கி வச்சுருங்க. நிறைய பேர் ரிமோட் மாட்டும் போது தேவையில்லாமல் ஒயரிங்லாம் கட் பண்ணுவாங்க. அது மாதிரிலாம் எதுவும் பண்ண தேவையில்லை. ஏன்னா ஒரிஜினல் ஒயரிங் கிட்ட டேமேஜ் பண்ணக்கூடாது. இந்த ரிமோட் ஸ்பீக்கரில் பார்த்தீங்கன்னா சின்னதாக ஸ்டிக்கர் மாதிரி இருக்கும். நம்ம அதை பைக்கில் எங்கேயாச்சும் ஒரு இடத்துல ஒட்டி வச்சிடலாம். ஒட்டி வச்சிட்டிங்கன்னா அது ஆடாது, கீழே விழாது, சவுண்டு வராது நமக்கு. இந்த ரிமோட்டையும் நம்ம ஒரு இடத்துல வச்சிடலாம். அவ்வளோதான், சேஃப்டியாக வச்சா முடிஞ்சிச்சு வேலை. இப்போ சீட்டை போட்டு லாக் பண்ண வேண்டியது தான். ஷீல்டு மட்டும் அவ்வளோ வேலை முடிஞ்சிச்சு. இப்போ இந்த ரிம ரெண்டு ரிமோட்டில் ஒரு ரிமோட் எடுத்து பைக்கில் ஜாயின் பண்ணிக்கிங்க. கீயோட கீயோட கனெக்ட் பண்ணிட்டீங்கன்னா ஒன்று சப்போஸ் மிஸ் ஆனாலும் ஒரு ரிமோட்டை வீட்டில் பத்திரமா வச்சுக்கோங்க, அதை யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். நீங்கள் வண்டி எங்கே வச்சு விட்டுட்டு போகும்போதும் லாக் பண்ணி வச்சுட்டு போனீங்கன்னா வண்டி சேஃப்டியாக இருக்கும். ரிமோட்டில் வேணாலும் ஸ்டார்ட் பண்ணி வண்டி ட்ரைவ் பண்ணலாம், நல்லாயிருக்கும். Okay friends, thank you.